வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாட்டு கேரட் கோசுமல்லி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறது, கேரட் நல்லா அலம்பி தோல் சீவிட்டு துருவி வச்சுக்கணும். நான் இன்றைக்கி துருவலை வந்து நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலான்ட்டு இருக்கேன். நான் இதை இது இது பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம வந்து காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதை வந்து நம்ம இப்படி மிக்சி இப்படி பொடி பொடியாக கத்திரிக்காயில் கட் பண்ணிவிட்டு இப்படி மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றினோம்னா அதுவே வந்துடும், வாயில் தட்டுப்படாது. கேரட் துருவலோட பச்சை மிளகாயும் துருவலாக வந்துடும். துருவிட்டு பார்ப்போம். நம்ம இப்போ இந்த கேரட்டையும் பச்சை மிளகாயும் மிக்சியில் போட்டு ஒரு துருவல் துருவி எடுத்துட்டோம். இந்தமாரி பயத்தம்பருப்பு நமக்கு தேவையான அளவை ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டி இதை எடுத்து வச்சுக்கணும். இது இந்த சாலட்டை வந்து வெறுமையும் சாப்பிடலாம், சுண்டலில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம், சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம். ஹெல்த்தியான சாலட் இது. இதேமாரி பீட்ரூட்டில் கூட பண்ணலாம். பீட்ரூட் வந்து பச்சை வாசனை பிடிச்சவா இந்தமாரி கூட பண்ணி சாப்பிடலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்க போகிறேன். இது உப்பு அதிகம் பிடிக்காது, உப்பு கொஞ்சமாக தான் பிடிக்கும். உப்பை போட்டுக்கணும். இப்போ இதுக்கு வந்து எலுமிச்சம்பழம் புழியணும். நம்ம எலுமிச்சம்பழத்தை முன்னாடியே இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன்னா இந்த சாலட் ரெடி ஆனோடனே டக்குனு நமக்கு புழியறதுக்கு ஒரு சோர்ஸாக இருக்கும். பெரிய ரொம்ப பெரிய எலுமிச்சம்பழமாக இருந்தால் ரெண்டு ஆஃபாக புழிய முடியாது, நாலாக கட் பண்ணி புழியுங்க. அவ அவளுடைய இந்த எலுமிச்சம்பழம் கட் கட்டர் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு புழிங்கோ. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ நம்ம சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுருக்கோம். இதுக்கு அதிகம் எண்ணெயெல்லாம் தேவையில்லை, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருந்தா போதும். ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுண்டாச்சு. கொத்தமல்லி இருந்தால் இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் வந்து கடுகு தாளிக்க போகிறேன், வேறு எதுவும் இதுக்கு தாளிப்பு தேவையில்லை.
இதேமாதிரி நீங்கள் பீட்ரூட்லேயும் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து சி சத்து விட்டமின் சியே இருக்குது கேரட்டில், ரொம்ப சி சத்து நிறைஞ்சது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அதுகளும் நல்லா சாப்பிடும். வயசானவங்களுக்கும் பல்லு இல்லாதவாளுக்கும் இந்த மாதிரி துருவி கொடுத்துட்டோம்னாக்க அவளும் வந்து இதை சாப்பிட்றதுக்கு வயசு வசதியாக இருக்கும். நீங்கள் இது பயத்தம்பருப்பு கூட போடாமல் வெறும் கேரட்டில் கூட பண்ணலாம். நீங்களும் இதேமாதிரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.